Ilakkiya சீரியல்ல அஞ்சலி மூலமாவே கார்த்திக்கு எல்லா உண்மையும் தெரிய வருது. எப்படின்னா, நம்ம இலக்கியா எஸ்எஸ்கேவோட இந்த பிறந்தநாள ஒரு வழி ஆக்கணும், இதுக்கப்புறம் எஸ்எஸ்கே நம்ம குடும்பத்துல யாரையும் எந்த ஒரு பழி வாங்கணும்னு நினைக்கக்கூடாது, அவன் ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு இலக்கியா கிளம்பி எஸ்எஸ்கே வீட்டுக்கும் போறாங்க. போயிட்டு எஸ்எஸ்கேவுக்கு பிறந்தநாள் பரிசு கொடுக்குற மாதிரி ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. எஸ்எஸ்கே அதை வாங்கி பிரிச்சு பார்க்குறாரு. பார்த்தா உள்ளுக்குள்ள ஒரு மொபைல் ஃபோன். எஸ்எஸ்கே உடனே ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எஸ்எஸ்கேவுடைய வண்டவாளத்தை தண்டவாளம் ஏற்றுற மாதிரி அதுல ஒரு முக்கியமான வீடியோ. அதுல எஸ்எஸ்கே கார்த்தியை கடத்துனது நான் தான், கார்த்தியை எதுக்காக கடத்திருக்கேன், கௌதம எப்படிலாம் பழி வாங்க போறேன் அப்படின்னு எஸ்எஸ்கே தான் வாயால பேசின முக்கியமான வீடியோ. இதை பார்த்தோன்னே எஸ்எஸ்கே அப்படியே அதிர்ந்து போறாரு. இலக்கியா ஒண்ணு, இங்கே பாரு எஸ்எஸ்கே, இதுதான் உனக்கு கடைசி சான்ஸ், இதுக்கப்புறம் நீ தப்பிக்க போறது இல்லை, அதை உன்கிட்ட காட்டிட்டு போன்னு தான் வந்தேன். ஒவ்வொரு முறையும் நீ ஏதாவது பண்ணி நான் கொண்டு வர ஆதாரத்தை கலைச்சி நீ தப்பிச்சுட்டே இருக்க. ஆனா இந்த முறை தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இது நீ பேசின வீடியோ, இதை அழிக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. நீ ஜெயிலுக்கு போறது கன்ஃபார்ம் தான். இதுக்கு மேல நீ என்ன பண்ணுவோ பண்ணிக்கோ அப்படின்னு இலக்கியா சவால் விட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. நம்ம எஸ்எஸ்கே தாட்சாயணி ரெண்டு பேரும் என்ன பண்ண தெரியாம திரு திரு முழிச்சிட்டு இருக்காங்க. தாட்சாயணி எஸ்எஸ்கே கிட்ட வந்து, என்ன எஸ்எஸ்கே நீங்க பார்த்துருக்கிறது இல்லையா, இப்படிதான் லூசு மாதிரி அவள்கிட்ட போய் உண்மையை சொல்லுவீங்களா? ஐயோ தாட்சாயணி, நான் என்ன வேணும்னா பண்ணேன், ஏதோ அன்னைக்கு ஒரு கோவத்துல பேசிட்டேன், அவ என் வாயை பிடுங்கி வார்த்தையெல்லாம் இப்படி ரெக்கார்டா பண்ணுவான்னு நான் என்ன கனவு கண்டனா? இப்போ அது முக்கியம் இல்லை, இந்த வீடியோ வச்சு அவ என்ன எப்படியாவது உள்ள தள்ளலான்னு பிளான் பண்றா. ஃபெர்ஜரி கேஸ் அப்ளை பண்றதுக்கு தான் இந்த வீடியோவை ஆதாரமா வச்சிருக்கா. நான் எப்படியாவது இந்த வீடியோ ஆதாரத்தை கலைச்சி இந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கணும். அதுக்கு என்ன பண்ண யோசி. நான் மட்டும் சிக்கிட்டேன்னா அப்புறம் இந்த உண்மை எல்லாருக்குமே தெரிய வந்துடும். குறிப்பா கார்த்திக்கு. கார்த்திக்கு மட்டும் இந்த உண்மை தெரிஞ்சது அவ்வளவுதான், அதுக்கப்புறம் எல்லாமே வேஸ்டா போயிடும். நாம கஷ்டப்படுறது எல்லாத்துக்கும் பலன் இல்லாம போயிடுமே. இப்ப நாம என்ன பண்ண போறோம் தாட்சாயணி? அட போங்க எஸ்எஸ்கே, ஒவ்வொரு முறையும் உங்களால் தான் நிறைய பிரச்சனையே. ஏற்கனவே கார்த்தியை கடத்தி வச்சிருந்தப்போ ஒழுங்கா அவனை பாதுகாத்திருந்தோம்னா இந்த பிரச்சனையே இல்லை. நீங்க தான் சொன்னீங்க ரொம்ப நம்பிக்கையான ஆளு நம்பிக்கையான ஆளுன்னு. ஆனா அந்த நாகு கடைசி கட்டத்துல நம்ம கழுத்து அறுத்தான். அவன் மட்டும் ஒழுங்கா கொடுத்த வேலையை முடிச்சிருந்தானா நாம இந்நேரத்துக்கு நாம நினைச்ச மாதிரி அந்த கௌதம ஈஸியா ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கலாம், இலக்கியா ஒரு வழி ஆக்கியிருக்கலாம், சந்தோஷமா இருந்திருக்கலாம். ஆனா எல்லாமே கெட்டு போச்சு. இப்போ திரும்பவும் இலக்கியா நம்மளை பழி வாங்குறதுக்கு இப்படி ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்கா. இப்போ நாம என்னதான் பண்றது எஸ்எஸ்கே? ஐயோ தாட்சாயணி, எனக்கே ஒன்றும் புரியாம தான் நானே டென்ஷன்ல இருக்கேன். நீ வேற என்ன டென்ஷன் ஆக்கிட்டு இருக்க, விடு நானே எதனா பண்றேன் அப்படின்னு சொல்லி எஸ்எஸ்கே கிளம்பி போயிடுறாரு. இங்க தாட்சாயணிக்கு என்ன பண்றது ஒண்ணுமே புரியல. தாட்சாயணி அங்கிருந்து கிளம்புறாங்க. இதை நம்ம அஞ்சலி பாத்துறாங்க. என்ன இவங்க பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்கே அப்படின்னு நம்ம அஞ்சலி யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம கௌதம் ரேவதிய என்னமோ கேள்விலாம் கேட்கிறாரு. ஆனா ரேவதி எல்லாத்தையும் சமாளிச்சிடறாங்க. உடனே கௌதம் சொல்றாரு, இங்க பாருங்கம்மா, தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த எஸ்எஸ்கே உங்களுக்கு எதிரி ஆயிட்டான், எனக்கு எதிரி ஆயிட்டான். அவனை சும்மா விடக்கூடாதுமா. அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா என்ன பழிவாங்கன்னு நினைச்சது மட்டும் இல்லாம உங்களையும் கொல்ல பார்த்திருப்பான். அவனுக்கு நீங்க என்னோட அம்மான்னு தெரியாது, தெரியாத மாதிரியே அவன் இவ்வளவு வேலை பார்த்திருக்கான். அவனுக்கு மட்டும் நீங்க தான் என்னோட அம்மான்னு தெரிஞ்சுன்னா அதுக்கப்புறம் அவன் உங்க கிட்டக்கே நெருங்கக்கூடாதுமா. அதுக்கு முதல்ல நீங்க என் அம்மான்னு எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். அதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, அதை கண்டிப்பா பண்ணிதான் ஆகணும். என்ன கௌதம், அது இப்போதைக்கு வேணாப்பா. ஏற்கனவே உங்க குடும்பத்துல நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு, என்னால மேலும் மேலும் பிரச்சனை வேணாப்பா. நான் தான் உன்னோட அம்மான்னு தெரிஞ்சுன்னா கண்டிப்பா அந்த எஸ்எஸ்கே தாட்சாயணி அதை வச்சு உனக்கு வேற ஏதாவது பிரச்சனை கொடுப்பாங்கப்பா. என்னம்மா என்ன சொல்றீங்க? பிரச்சனை கொடுத்தா கொடுக்கட்டுமே, அவனால என்ன பண்ண முடியும்? அவன் என்னைக்கு உங்களை கொல்ல பார்த்தான் தெரிஞ்சதோ அன்னைக்கே எனக்கு அவ்வளோ ஆத்திரமா இருக்கு. அவனை அப்படியே போய் வெட்டி புதைக்கிற மாதிரி தோணுதுமா, எனக்கு அவ்வளோ கோவம் வருதுமா அப்படின்னு சொல்லி கௌதம் பேசுறாரு. ரேவதி எல்லாத்தையுமே சமாளிக்கிறாங்க. இந்த ஒரு பக்கம் பார்த்தா நம்ம அஞ்சலி பைரவிட்ட போயிட்டு, ஆன்ட்டி இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காம இருக்கிறது வாய்ப்பே இல்லை, எனக்கு இது தெரிஞ்சே ஆகணும், உண்மையை சொல்லுங்க, கார்த்தியை கடத்தினது யாரு? நான் நினைச்ச மாதிரி அந்த கௌதம் இலக்கியம் இல்லை, ஆனா கார்த்தியை போய் யார் கடத்தினா சொல்லுங்க ஆண்டி, உங்களுக்கு தெரியாம இருக்க வாய்ப்பு இல்லை, சொல்லுங்க. ஏன்னா எஸ்எஸ்கே உங்க நண்பர், கண்டிப்பா எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சொல்லுங்க அப்படின்னு நம்ம அஞ்சலி பைரவி கேட்குறாங்க. பைரவி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அஞ்சலி, அந்த கௌதம் இலக்கியம் தான் கார்த்தியை கடத்தி வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி பைரவி அஞ்சலியை அவாய்ட் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஆனா அஞ்சலி விடவே இல்லை. அஞ்சலி கீழே ஹால் வரைக்கும் வந்து பைரவி ஆண்டியை பிடிச்சி, இங்க பாருங்க ஆண்டி, உண்மையை சொல்லுங்க, கௌதம் மேல சத்தியமா சொல்லுங்க, இல்ல இல்ல கார்த்தி மேல சத்தியமா சொல்லுங்க, உண்மையாவே கார்த்தியை கடத்தினது கௌதமும் இலக்கியம் தானா, சொல்லுங்க ஆண்டி அப்படின்னு இங்க பைரவி கேட்க, பைரவி உடனே, இங்க பாரு அஞ்சலி, இப்ப எதுக்கு நீ கார்த்தி மேல சத்தியம் பண்ணிட்டு இருக்க? நான் வேணா கௌதம் மேல சத்தியம் பண்றேன். இல்ல ஆண்டி, எனக்கு நீங்க கார்த்தி மேல சத்தியம் பண்ணணும், உண்மையை சொல்லுங்க, யாரு கார்த்தியை கடத்தினது சொல்லுங்க ஆண்டி. ஐயோ அஞ்சலி, உனக்கு ஃபர்ஸ்ட் இப்ப என்ன உண்மை தெரியும்? எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. நம்ம எஸ்எஸ்கே அப்பாவும் தாட்சாயணி அம்மாவும் தான் கார்த்தியை கடத்திருக்காங்க, உண்மை அதுதானே, சொல்லுங்க ஆண்டி. ஆமாண்டி, அவங்க தான் கடத்தினாங்க. இப்ப என்ன பிரச்சனை உனக்கு? என்ன ஆண்டி சொல்றீங்க? எதுக்கு அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து கார்த்தியை கடத்தணும்? எனக்கு புரியல. புரியலையா? ஏய் மரமண்ட, எல்லாம் உன்னோட நல்லதுக்காக தான் எஸ்எஸ்கே அதை பண்ணாரு. என்ன ஆண்டி சொல்றீங்க? ஆமா, அந்த கௌதமும் இலக்கியாவும் உனக்கு தெரிஞ்ச சொத்தெல்லாம் அமுக்கி வச்சுக்கிட்டு உனக்கும் கார்த்திக்கும் சொத்து தராம எவ்வளவு பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கா. அதை பார்த்துட்டு அவரால் சும்மா இருக்க முடியல. அதான் என்ன படம்னு தெரியாம யோசிச்சாரு. கார்த்தியை கடத்தி அந்த பழியை தூக்கி கௌதம் மேலேயும் இலக்கியா மேலேயும் போட்டோம்னா கண்டிப்பா கௌதமும் இலக்கியாவும் ஜெயிலுக்கு போயிடுவாங்க.
அதுக்கப்புறம் இதெல்லாம் உன் சொத்துன்னு சொல்லி உன் சொத்தை கார்த்திகிட்ட இருந்து உன்கிட்ட வாங்கி கொடுத்தலாம் அப்படின்னு தான் எஸ்எஸ்கே பிளான் பண்ணாரு. எஸ்எஸ்கேவை பொறுத்த வரைக்கும் அவரு ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடிக்க ட்ரை பண்ணாரு. ஒன்று, அவருக்கு எதிரியா இருக்கிற கௌதம பழி வாங்கணும், இந்த பிஸ்னஸ்ல நம்பர் ஒன் பொசிஷனுக்கு வரணும், அதே மாதிரி சொத்தெல்லாம் மீட்டு கார்த்திகிட்டையும் உன்கிட்டையும் கொடுக்கணும். அதுக்காக தான் எஸ்எஸ்கேவும் தாட்சாயணியும் சேர்ந்து இப்படி ஒரு நாடகத்தை ஆடினாங்க. என்ன ஆண்டி சொல்றீங்க? ஏன் இதை என்கிட்ட ஆரம்பத்தில் சொல்லவே இல்லை? இங்கே பாரு அஞ்சலி, எனக்கும் ஆரம்பத்தில் இது தெரியாது. நான் கூட கௌதம் இலக்கியா தான் கடத்திருப்பான்னு நினச்சேன். நீ தான் சொன்ன எனக்கு கௌதம் மேலேயும் இலக்கியா மேலேயும் நம்பிக்கை இருக்கு, அவங்க இப்படிப்பட்ட வேலையை செய்ய மாட்டாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் நானும் யோசித்தேன், நானும் தேடினேன், யார் அதெல்லாம் பண்ணுது அப்படின்னு தேடும்போது தான் எனக்கு இந்த எஸ்எஸ்கே மேலே டவுட் வந்துச்சு. ஒரு நாள் எஸ்எஸ்கே போய் நேரில் பார்த்து விசாரித்தேன். அப்போ தான் எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சது, இதெல்லாம் பண்ணுறது எஸ்எஸ்கேவும் தாட்சாயணி தான் சொல்லிட்டு. அப்போ தான் எஸ்எஸ்கேட்ட எல்லா உண்மையை பற்றி கேட்டு விசாரித்தேன். எஸ்எஸ்கே இந்த உண்மையை தான் என்கிட்ட சொன்னார். சரி, எல்லாமே உனக்கு நல்லதுக்கு தானே, சொத்து உனக்கு கிடைச்சா நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அமைதியாக விட்டுட்டேன் அஞ்சலி. அதனால இதை நீ பெருசாயிக்காத, உனக்கு தெரிஞ்ச மாதிரி போயிட்டு எஸ்எஸ்கேட்டியோ தாட்சாயணிட்டியோ காட்டிக்காத, அவங்க உன் நல்லதுக்கு தான் பண்ணிட்டு இருக்காங்க, புரியுதா? கார்த்தியை எப்போதும் போல ஏற்றி விடு. கார்த்தியை ஏற்றி விட்டு அந்த கௌதம் மேலேயும் இலக்கியா மேலேயும் எப்போதும் போல பிரச்சனையை பெருசாக்கிட்டே இரு. அப்பதான் கார்த்தி கொந்தளிச்சு அந்த இலக்கிய கௌதம ஏதாவது சொல்லி சண்டை போட்டுட்டே இருப்பான், அவங்கள டார்ச்சர் பண்ணுவான். அப்பதான் நீ ஆசைப்பட்ட மாதிரி சொத்தெல்லாம் உன் கைக்கு வரும், நீ அந்த இலக்கியாவை தூக்கி போட்டு நசுக்கலாம் மிதிக்கலாம், புரியுதா அப்படின்னு பைரவி அஞ்சலிட்ட சொல்றாங்க. இது எல்லாத்தையும் வெளியில வாசல்ல இருந்து நம்ம கார்த்தி கேட்டுறாரு. அப்போ நாம இத்தனை நாள் நினைச்சது எல்லாமே பொய்யா? அப்போ இத்தனை நாளா நம்ம கௌதம் அண்ணனும் இலக்கியா அண்ணி சொன்னதெல்லாம் உண்மைதான், நாம தான் எல்லாத்தையும் தப்பா புரிஞ்சுட்டு இருந்திருக்கோம். அப்போ நம்மளை கடத்தினது அண்ணன் இல்லையா, இந்த எஸ்எஸ்கே தாட்சாயணி தான். இது அப்போ பைரவி அம்மாவுக்கும் தெரிஞ்சிருக்கு, இப்போ அஞ்சலிக்கும் தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சிருந்தும் ரெண்டு பேருமே சொத்துக்காக இதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அப்போ இவங்க நம்ம மேல உண்மையான பாசமும் அன்பும் வச்சிருக்கல, இவங்களை பொறுத்த வரைக்கும் சொத்து தான் அவங்களுக்கு முக்கியம். அப்போ நம்ம மேல உண்மையான கேரிங்கா இருந்தது கௌதம் அண்ணன், இலக்கியா அண்ணி, நம்ம ஜானு அம்மா தான். நாம தான் எல்லாத்தையும் தப்பா புரிஞ்சுக்கிட்டோம், நாம ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம், இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தோம்னா சொத்துக்காக நம்மள கொல்ல கூட தயங்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம கார்த்தி அடுத்து என்ன பண்ணலாம்னு நினைப்பாரு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து பார்க்கலாம்.